ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த தாயானவளினுடைய வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னை தேடி இந்த தாயானவள் நானே வந்திருக்கின்றேன் என்றால் நீ என்ன நினைக்கின்றாய்? நாம் தான் தெய்வத்தை தேடி வரவழைத்திருக்கின்றோம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவள் நான் தான் உன்னை தேடி உன்னை தேர்ந்தெடுத்தும் இருக்கின்றேன் என்பதனை நீ இன்று புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இந்த தாயானவள் நான் தானே பொறுப்பென்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ எந்த சூழ்நிலையில் இருக்கின்றாய்? இப்பொழுது உனக்கு என்னிடத்திலிருந்து என்ன உதவி தேவைப்படுகின்றது என்பதையெல்லாம் உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். எதையும் அறியாமல் உன் தாயானவள் நான் உன்னிடத்திலே வரவில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அம்மாவினை நீ அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எண்ணிவிடாதே. இந்த அம்மா அத்தனை சுலபமாகவெல்லாம் யாருக்கும் ஒரு உறுதியான நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்து விடுவது கிடையாது. உனக்கு நல்லது என்றால் மட்டும்தான் நான் அதை உனக்கு செய்து கொடுக்க முன்வருவேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று தோன்றிவிடுகின்றதோ அதை நீயே தடுத்தாலும் நான் கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையே, இது கிடைத்தால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்னும் பொழுது நீ வேண்டாம் என்றாலும் அதை தருவதுதானே உன் அம்மாவினுடைய கடமை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இந்த அம்மாவினுடைய பார்வையில்தான் நடக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னை நாள்தோறும் ஆசீர்வதிக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இன்றாவது மனநிலையில் மாற்றங்கள் வந்துவிடாதா என்று பல முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த அம்மா உன்னிடத்திலே எதையும் எதிர்பார்த்து வரவில்லை. எந்த எதிர்பார்ப்புகளும் உன்னிடத்தில் எனக்கு இருந்ததே இல்லை. இந்த அம்மாவிற்கு இருக்கின்ற ஒரே ஒரு சுயநலம் என்ன தெரியுமா? நீ இந்த அம்மாவின் மேல் அன்போடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். வேறு யாருக்கும் உன்னால் எந்த ஒரு தீங்கும் வந்துவிடக்கூடாது. இதை ஒன்றை மட்டுமே இந்த அம்மா நான் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பேன். அது மட்டுமல்ல, என்னுடைய நல்ல குழந்தைகளுக்கு அவர்களினுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நான் நடத்தி தர வேண்டும் என்பதும் என்னுடைய சுயநலம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, யாருடைய வாழ்க்கையில் எல்லாம் இந்த அம்மாவின் உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன். அதுபோல அவர்களின் சேவைகளுக்கு மட்டும்தான் என் வாக்கானது என்று சேரும் சென்று சேரும் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பொழுதுமே இந்த அம்மாவின் உன் வாழ்க்கையில் இருப்பதாக உணர்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடந்தால் கூட அதுவெல்லாம் நல்ல விஷயங்களாக உனக்கு மாறிவிடும். அந்த மாற்றத்தை நானே உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். அதை நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாய் என்றால் அம்மா நான் ஒரு பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன். தெய்வத்தை நம்புகின்ற குழந்தைகள் ஒரு நாளும் தெய்வங்களை சோதிக்க கூடாது. இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு தெய்வத்திடம் கேட்டு பார்ப்போம். தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கின்றது என்றால் அதன் பிறகு நம்புவோம் என்று நீ சோதித்து பார்க்கின்ற வேலைகளை எல்லாம் ஒரு பொழுதும் நீ செய்து விடாதே. அது மட்டுமல்ல, தெய்வம் நமக்கு நம்பிக்கையோடு நின்றால் மட்டும்தான் எல்லாமே கேட்டபடி வாழ்க்கையில் நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வந்தாலுமே சரி, நீ மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களின் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒரு பொழுதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கும் நீ காரணமாக இருந்துவிட்டால் அதன் பிறகு அதற்கான பலனையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையும் நேர்மையும் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். உண்மையை பேசுவதால் இன்று வேண்டுமானால் உனக்கு அது பலன் கொடுக்காமல் போகலாம். இன்று நீ கஷ்டப்படலாம். ஆனால் நாளை நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். நிச்சயமாக வெற்றியானது உன்னுடைய கைகளில் வந்து சேரும் பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து இந்த அம்மாவிற்கு நன்றிகளை சொல்வாய். இந்த அம்மாவினுடைய குழந்தைகளாக இருப்பதற்கு உனக்கு வேறு எந்த தகுதிகளும் தேவை கிடையாது. உன்னிடத்தில் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் போதும், என்னை வந்து நீ சேர்ந்து விடலாம். அப்படிப்பட்ட குணநலன்களோடு இருக்கக்கூடிய நீ எனக்கு பிடித்த குழந்தையாக நீ மாறியிருப்பாய். என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் மனதில் கலக்கம் கொள்ளாதே.
நம் அம்மா நம் வாழ்க்கையை நன்றாக மாற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். என் அம்மா எனக்கு இருக்கின்றாள், எனக்கானதை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுப்பாள். இப்பொழுது எனக்கு நடக்கவில்லை என்றால் இது நிச்சயமாக எனக்கான நேரம் இல்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன் என்ற மனப்பக்குவமானது உன்னிடத்திலே இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து கொண்டு உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய நிகழ்காலத்தையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து வர வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் இருந்த கசப்பான நினைவுகளை எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கு இனிப்பான நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மனம் விட்டு இனி மறந்துவிட்டு இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற இனிப்பான நிகழ்வுகளை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். அதை நடத்தி கொடுப்பதற்கு இந்த தாயானவள் நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பானது உன்னை நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய அன்பினை பெறச் செய்து உன்னை நல்வழியில் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றி நினைத்தும் கலங்கவே வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நீ நினைத்தது போல எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது என்றுமே நிலைத்திருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். நீ எல்வா எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நன்றாக வாழப்போகின்றாய். என் குழந்தையே, இதற்கு முன்பு இருந்தது போல அல்ல. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த அம்மாவினுடைய துணையோடு நீ கடந்து செல்ல போகின்றாய். அதற்கான மனதைரியத்தையும் மன வலிமையையும் உன் தாயானவள் நான் உனக்கு கொடுத்துவிடப் போகின்றேன். உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அம்மாவாக நான் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியானது உனக்காக காத்திருக்கின்றது. உன்னால் முடியவில்லை என்ற எந்த ஒரு காரியமும் இனி இருக்கப் போவது இல்லை. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து தருவதற்காகத்தான் நான் இப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் உன்னை சுற்றி சுற்றி நான் எப்பொழுதுமே பாதுகாப்பு கவசமாகவும் இருக்கின்றேன். நீ என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாலே போதும், நான் உன்னை வாழ்க்கையின் உச்சிக்கு கொண்டு சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன்.
என் தங்க குழந்தையே, காலமெல்லாம் கடந்து விட்டதே. இதற்கு பிறகு எதற்கு என்ன பயன், என்ன பலன் கிடைக்கப் போகின்றது, அதனால் என்ன பலன் என்று நீ ஒரு பொழுதும் நினைக்காதே. காலம் கடந்து இருந்தாலும், தவறான காலத்தில் உனக்கு இந்த பதிவு கிடைத்திருந்தாலும், சரியான நேரத்தில் இந்த பதிவானது கிடைத்திருந்தாலும் அது எல்லாமே உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும். உன் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் மாற்றங்கள் உண்டாகின்றதோ அப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கும், உனக்கான ஆறுதல் கிடைக்கும். அது மட்டும் அல்ல, விடை தெரியாத பல கேள்விகளுக்கு எல்லாமே உனக்கு விடையானது கிடைக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று தவிர்த்துவிட்டு சென்று விடாதே. இது உனக்கான நேரமாக இருக்கின்றது. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.